ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ இன்னைக்கு புவி தோற்றம் பற்றி பார்க்கலாம். புவி தோற்றம் பற்றிய அகழ்திரள்வு கோட்பாட்டை முன்வைத்தவர் லிட்டில்டன். இக்கோட்பாட்டின்படி தோராயமாக நான்கு புள்ளி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னு முன்பு சூரிய மண்டலமானது சூரிய நெபுலாவாக உருவானது. சூரிய நெபுலா என்பது தூசி வாயுக்கள் நிறைந்த மேகக்கூட்டமாக இருந்தது. பேரண்டத்தின் தோற்றம் பற்றிய முக்கியமான கோட்பாடு பெருவெடிப்பு கோட்பாடு, பிக் பேங் தியரி. பேரண்டத்தின் தோற்றம் பற்றிய கோட்பாட்டை முன்வைத்தவர் அபே சார்ஜ் லெமட்ரே. பேரண்டம் விரிவடைந்து கொண்டிருந்ததற்கான ஆதாரங்களை முன்வைத்தவர் எட்வின் ஹப்பிள். கேலக்சி என்ற சொல் கேலக்சியா என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அண்டம் மூன்று பெரும் வடிவங்களை கொண்டது: சுருள் வடிவ அண்டம், நீள்வட்ட அண்டம், ஒழுங்கற்ற அண்டம். சுருள் வடிவ அண்டம் எடுத்துக்காட்டு பால்வழி அண்டம் ஆண்ட்ரோமேடா. நீள்வட்ட அண்டம் மெஸ்ஸியர் எயிட்டி நைன். ஒழுங்கற்ற அண்டம் பெரிய மெகல்லனிக் மேகம். பேரண்டத்தில் நட்சத்திரம் மற்றும் கோள்கள் நான்கு சதவீதம் மட்டுமே. மீதமுள்ள பொருட்கள் நாம் காணவோ அல்லது எளிதில் புரிந்து கொள்ளவோ இயலாது தொண்ணூத்தாறு சதவீதம். ஒரு நட்சத்திரம் தன் வாழ்நாளில் பெரிய சிவப்பு நட்சத்திரம், வெண்குள்ள நட்சத்திரம், நியூட்ரான் நட்சத்திரம், கருந்துளையாக மாற்றம் பெறுகிறது. சர்வதேச வானியல் ஒன்றியம் எண்பத்தெட்டு நட்சத்திர குழுக்கள் உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. அல்மேகஸ்ட் புத்தகத்தில் நாற்பத்தி நான்கு நட்சத்திர குழுக்கள் உள்ளதாக பட்டியலிட்டவர் தாலமி. புவிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் சூரியன். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் பிராக்சிமா சென்டாரி. வட அரைக்கோளம், தென் அரைக்கோளம் பகுதிகளில் காணப்படும் நட்சத்திரம் ஊர்சா மேஜர். ஊர்சா மேஜர் என்றால் லத்தீன் மொழியில் பெரிய கரடி என்று பொருள். நமது சூரிய குடும்பம் பால்வழி அண்டத்தின் மையத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்கு எட்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுகிறது. நமது சூரிய குடும்பம் இந்த அண்டத்தை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் இருநூத்தி முப்பது மில்லியன் ஆண்டு. நெப்டியூன் நீள்வட்ட பாதையில் தொடங்கும் குயிப்பர் மண்டலத்திற்கு அப்பால் ஊற்று மேகங்கள் காணப்படுகின்றன. ஊற்று மேகம் விண்வெளி பனித்துகள்களால் ஆனது. இது இது சூரியனை ஒன்று புள்ளி ஆறு ஒளியாண்டுகள் தூரத்திலிருந்து சுற்றுகிறது. ஊற்று மேகமானது சூரியனின் புவியீர்ப்பு சக்தியின் எல்லையாகும். நமது சூரிய குடும்பத்தில் நூற்றி அறுபத்தி மூணு கண்டறியப்பட்ட துணைக்கோள்கள் உள்ளன. எட்டு கோள்களில் புதன் மற்றும் வெள்ளிக்கு துணைக்கோள்கள் இல்லை. வியாழன் மற்றும் சனிக்கு அதிக அளவு துணைக்கோள்களை கொண்டுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.